நரசிம்மர் பிறந்த கதை. புராதன காலத்தில் அரக்கர்களின் அரசன் ஹிரண்யகசிபு மகா தவமிருந்து பிரம்மாவை வேண்டி தனக்கு மரணமே ஏற்படாத வரங்களை பெற்றான். அவன் தேவர்களை வென்று உலகை ஆள்வதற்கு துணிந்தான். ஆனால் அவனுடைய மகன் பிரகலாதன் பகவான் விஷ்ணுவை மட்டுமே வழிபட்டான். இதனால் கோபமுற்ற ஹிரண்யகசிபு பிரகலாதனை பல்வேறு முறையில் துன்புறுத்தினான். ஒரு நாள் ஹிரண்யகசிபு உன் விஷ்ணு எங்கே இருக்கின்றான் என்று கேட்க, அதற்கு பிரகலாதன் அவர் எங்கும் இருக்கின்றார் என்றான். கோபமடைந்த அரக்கன் இந்த தூணிலுமா என்று கேட்டு தனது கையில் இருந்த கதாயுதத்தால் தூணை உடைக்க தூணிலிருந்து பகவான் விஷ்ணு நரசிம்ம அவதாரமாக தோன்றினார். மனித உடலும் சிங்க முகமும் கொண்டு ஹிரண்யகசிபுவிற்கு கிடைத்த வரங்களை முறியடிக்காமல் வீட்டிலும் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் பகலிலும் இல்லாமல் இரவிலும் இல்லாமல் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் ஆயுதங்களால் இல்லாமல் தனது கைகளின் நகத்தை கொண்டு அவனை கொன்றார். இவ்வாறு நரசிம்மர் தனது பக்தனை காப்பாற்றி தர்மத்தை நிலைநாட்டினார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க Voice of Monisha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.